இருக்கும்போது ஒரு பொண்ணு ஒரு பையன் லவ் பண்ணுறீங்க. ரெண்டு பேரும் என்கிட்ட வராங்க. நல்லா கேட்டுங்க வார்த்தையை. ரெண்டு பேரும் என்கிட்ட வராங்க. வந்து எனக்கு ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நல்லா இருக்கா பார்க்க சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் நான் பொருத்தம் பார்க்குறேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. பண்ணவே கூடாது, ஐயோ ரொம்ப மோசமாக இருக்குன்னா கிடையாது, நல்லா இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஃபேமிலினா ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஏன்னா வாய் சும்மா இருக்காது. ஸோ அந்த சின்ன சின்ன பிரச்சனை வரும். பட் பெருசாக பிரிவினை எதுவும் வராது. நல்லா இருக்குது, ஆயுசு நல்லா இருக்குது, ஆயுள் நல்லா இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, ரெண்டு பேருக்கும் மனப்பொருத்தம் இருக்குது, குணப்பொருத்தம் இருக்குன்னா ரைட், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குங்கன்னு சொல்லுவேன். ஆனால் வீட்டில் ஒத்துக்கல. ஆனால் பையன் பொண்ணு மேலே டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி பொண்ணு பையன் மேலே டபுள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எனக்கு இவ தாங்க, இவனை தவிர எனக்கு வேறு பொண்ணே தேவையில்லைங்க அப்படின்னு அவன் இருக்கணும். அதே மாதிரி பொண்ணும் எனக்கு இவர் தாங்க இல்லை ஒய்ஃபு, இவன் ஹஸ்பண்ட் இல்லைன்னா எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையே தேவையில்லைங்க அப்படின்னு ஒரு ஜோடி என்கிட்ட வராங்கன்னு வச்சுங்களேன். அதை ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அவங்களோட கேட்டகிரி உங்களோட கேட்டகிரி கேட்டுட்டு, அவங்களோட அப்பா அம்மாவோட என்னென்ன விஷயம் பண்ணுறாங்கன்னு கேட்டுட்டு, அதுக்கு பிறகு இவங்களோட முதல்ல இவங்க அவங்க வாயால் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் நான் கணிக்கணும் நல்ல அவங்களோட பேர், அப்பா அம்மா பேர், இவங்களோட பேர், அப்பா அம்மா பேர், டேட் ஆஃப் பர்த்லாம் போட்டு ரெண்டு பேருக்கு பொருத்தம் இருக்கா, மன பொருத்தம், குண பொருத்தம், குழந்தை பாக்கி எல்லாமே இருக்கா, ஆயுசுக்கு இருப்பாங்களா, ஆயுளுக்கு இருப்பாங்களா, இல்லை 6 மாதத்தில் பிரிஞ்சிருவாங்களா, இல்லை ஒரு வருஷத்தில் பிரிஞ்சிருவாங்களா, இல்லை இவன் இவனை ஏமாற்றுவாங்களா, இல்லை இவன் இவனை ஏமாற்றுவானா, இது ரெண்டு பேரும் ஒரு ஆத்மாத்மமாக விரும்பி ஒன்றா இருப்பாங்களா, இல்லை எல்லாமே கிளியராக இருக்குது, ஆனால் பேரண்ட்ஸ் மட்டும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு என்கிட்ட ஒரு ஜோடி வராங்கன்னு வச்சுங்களேன். அழகாக என்ன பண்ணுவேன்னா, அவங்களோட அப்பா அம்மா பேர் இவரோட பேர், அவங்க அப்பா அம்மா பேர் இவரோட பேர் வச்சு இவங்க போய் வீட்டில் சொன்னால் அவங்களே இறங்கி வர மாதிரி என்னால் பண்ணித்தர முடியும்.